ஏன் பதினெட்டாம் படியா கதவு மட்டும் சாத்தி இருக்கு தான் விசையர் இந்த பதினெட்டாம் படியா எங்க பிறந்துச்சு எப்படி அழகர் கோயில மட்டுமே தஞ்சம் அடைஞ்சது கருப்பனை கூப்பிட போறேன் உண்மையான கருப்பனும் இந்த பட்டவனம் இந்த ஐயனாறு மதுரை பாண்டிமுனி முனி காளிமுனி ஐயா அருள் இறங்க போது சாமி இருந்துச்சுன்னா வீரம் குறையாம இருந்துச்சுன்னா அப்படி தூக்கி எறியும் கருப்பனை கூப்பிட போறேன் எக்கோ சின்ன கொஞ்சம் ஏத்த முடியுமா

ஒரு பிள்ளை இல்லை அப்ப மலையாளத்து மக்கள் அல்ல வேண்டாத ஜாமி இல்லை வணங்காத தெய்வம் இல்லை நம்மளுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க கூடிய இந்த அரசனுக்கு இந்த சண்டால போய ஜாமிக்கு கண்ணுக்காக நிலையா திட்டி தீக்குதுடா மலையாள நாட்டு மக்க கருப்பு அப்ப காஜி நல்ல மாநகரா காஜி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசபத்தில் அறுபது பிள்ளைகள் பிறகு இந்த விசையா இந்த மலையாளத்து அரசே காஜி மாநகர அந்த காஜி விஸ்வநாதன சென்று

அவன் சொன்ன சொல்லும் நான் அறுபது பிள்ளையும் ஊட்டி ஊட்டி செல்லமாக வளர்த்து மாறேன் இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு நான் தாரமாக்க மாட்டேன் இந்த அறுவது முள்ளையும் நாம் மனதார தாரவாக்கிறேன் இது மொத்தமாக அழைத்து சென்று மலையாள நாட்டில வளத்து ஆளாங்கடா என்று சொல்லி அறுவது உள்ளையும் தாரவாத்தியா மலையாள நாட்டுக்கு காசி விஸ்வநாதே அந்த மலையாளத்து மக்களுக்கு பொருட்களே அரசனுக்கு வாரிசு வந்துருச்சு வீடு வீடாக போய் ஒட்டி வளர்க்குது அறுபது பிள்ளையும் மலையாள நாட்டு மக்கள் இந்த அறுபது பிள்ளையும் வளர வளர முப்போகம் விளஞ்சி செல்வஞ்சலி பறந்த பஞ்சம் போகுது நாடு பஞ்சம் நாடு அந்த நாட்டு மக்கள் கலங்குதுடா அங்க பயிரெல்லாம் லாங் கருகுது அங்க விலங்கல் ஜாகுது மக்கள் எல்லாம் பஜில வட்டி நில வாடுது அப்ப மலையாளத்து அரசு பாட்டங்கே காலத்திலிருந்து இந்த பஞ்சம் வந்ததில்லை இந்த பஞ்சம் வர காரண என்னடா எத்தனைய கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டில் அங்கே மன்றம் குறிவாத்தாலே அந்த பள்ளா போய ஜாமி அங்க உடுக்க உடச்சரஞ்சிரம் ஓடாங்கிய பேஜ விடாம வாய கட்டி போறோம் அப்ப இந்த குறியுள்ள இனி நாட்டுல இல்லையா அப்ப கோசுண்டு கோடாங்கிய கூட்டி வந்து மலையாளி ஒரு வாக்கும் கட்டி அந்த கோடாங்கி குறியில அந்த அந்த கோடாங்கி சொன்னானா காஜி விஸ்வநாதன் தரமாத்த அந்த அறுபது பிள்ளையும் இன்னைக்கு வளர்ந்து வளர்ந்து ஒரு மாறி இது முள்ளா கருப்புடே ஆரடி வெங்கட இமே ரோஜா கர ஜமிட இந்த கருப்பூச்சங்கில கட்டுனால் இவன் ரோஜா கார கருப்பண்டா இவன் கட்டுச்சடங்க மாட்டேன் ஆஹா இந்த கருப்பூயினி நாட்டுல இருந்துச்சுன்னா நாட்டை அலுச்சு புரு என்று சொல்லி ஏ கருப்பா உன்னைய வச்சு வளர்க்க முடியலடா மலையாள நாட்டில நீ செல்ல புலையா வளர்ந்தா மலையாள நாடு உனக்கு இங்கே இருக்க இடம் இல்லை என்று செஞ்சு மழை காலத்தை அடைச்சிட்டான்டா வெட்டிக்குள்ள அப்போ பெட்டி கிளம்ப மறக்குதுடா குறுக்கு ஏறுது என் கரும்பனுக்கு பெட்டி கிளம்பலடா அப்பயாத மலை

தெரியல அப்ப பாக்கு மரம் பொலந்து ஒரு வெங்கல்ல வெட்டி ஜஞ்சி மலட்ட நாட்டு தண்ணீர வரு நீ நாடு இறங்கும் போது என் ஊட்டி வளர்த்த மலையாள நாடு எனக்கு இங்கே இருக்க இட இல்லை இன்னும் இன்னைக்கு நாட்டுக்கு விரட்டுது நான் கீ நாடு தமிழ்நாடு ஓய் நான் எந்த ததையில உக்காந்து நான் எந்த மக்களை காக்க

அந்த பதினெட்டு லாடர்களையும் பதினெட்டு மந்திரவாதிகளையும் பதினெட்டு வடிக்கட்டாக்கி என் ஜிமானுக்கு அதனால தான் பதினெட்டாம் படியான பேரு பதினெட்டாம் படி கருப்போ குட்டிக்கு தண்ணி வச்சா ஆட்டு குட்டிக்கு தண்ணி வச்சா என் ஜிமாம என் கருப்பனுக்கு அலரமுடா ஓவிச்சருவா ஆட்டுக்குட்டிக்கு தண்ணி ஓட்டால் அழகு ரா வச்சிருவா இந்த பட்ட சாமி அது ஒரு காலம் இந்த வெள்ளையன் கவுட்டம்பட்டியில எங்க ஐயாக்க உள்ள காலம் வெள்ளைய களவங்க உள்ள நாளையில இந்த வெள்ளைய கவுண்ட மட்டிலே மக்களே கூடிங்க பாத்தேன் மக்களே கூடி பிரஞ்சாஞ்சோம் போல போக்கு நம்ம எங்க போய் தங்கி எங்க குடிசை ஓடுவோம் அப்ப வெள்ளைய கவுண்ட மட்டி மண்ணலே எங்க முப்பாட்டே குடிசை ஓட்டு கிளவிய ஓட அப்போ இரவு நேரம் கயத்து கட்டில படுக்கும் போது மனத்துக்கும் பூமிக்கும் ஒரு உருவனைக்கு இது அப்ப கிழவன் பயந்து எந்திரிக்கிறாரு அப்ப சொன்ன சாமி பயம் போடாதடா அளவா நாம் பட்டவன் காமாடு தலமாடு காக்கிறார் இந்த வாரி செல்லாம் நான் காக்கிறேன் என்று சொல்லி நம்ம கிழவன் சத்தியம் வாங்கினாரா

நீ உண்ட மட்டி ஐயனார இந்த கூட்டத்தில எந்த குதிரடா உனக்கு முடிச்சிருக்கு என் பதினெட்டாம் படி பெரிய கரப்போம் கலிச்சரி நல்ல கம்மாய நான் பிறந்த கலிச்சரி நல்ல கம்மாய